அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். கடந்த இரண்டு நாட்களாகவே சமூக ஊடகங்கள்ல பெருமளவுல பேசப்பட்ட ஒரு விடயம் அப்படின்னாக்க, நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நடத்தப்பட்ட இடஒதுக்கீடு போராட்டம் தான். குறுகிய நேரத்திற்குள்ளாக இந்த போராட்டம் என்பது திட்டமிட்டு ஏறத்தாழ பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. நேற்றைய தினம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிய அந்த பேச்சு என்பது உண்மையாகவே ஒரு உணர்வுபூர்வமாக இருந்தது. அதுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு அறிவிப்பு வருது. என்ன அறிவிப்புனாக்க, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு மூன்று பேரை கட்சியிலிருந்து நீக்கம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் போராட்டத்திற்கான வெற்றி, மறுபக்கம் இந்த மாதிரியான நீக்குதல் கடிதம் வரக்குள்ள எல்லாருக்குமே எழக்கூடிய கேள்வி என்னன்னா, இன்னைக்கு ஐயா சேர்ந்துருவாங்களா, நாளைக்கு அண்ணன் சேர்ந்துருவாங்களா, இந்த பிரச்சனை விரைவில் முடிவுக்கு வருமா, இல்லை நீண்டுகிட்டே போகுமான்னு சொல்லிட்டு தான் பெரும் கேள்வியாவே போயிட்டு இருக்குது. இதற்கு இடையில தான் நேற்று தினம் நமக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னாக்க, மருத்துவர் ஐயா அவர்கள்ட்டையும் அண்ணன் அவர்கள்ட்டையும் மூன்று பேர் கொண்ட குழு. இந்த மூணு பேருமே வந்து கட்சியில கிடையாது, சங்கத்துல கிடையாது, ஒரு அரசியல் நிபுணர்கள் யாருமே கிடையாது. மாறாக ஐயாவோடு நெருக்கமா இருக்கக்கூடிய சில நபர்கள், அதே போல அண்ணனுடனும் பேசக்கூடிய சில நபர்கள் தான் இந்த மூணு பேர் ஒரு குழுவா இணைந்து மருத்துவர் ஐயா அவர்கள்ட்டையும் அண்ணன்ட்டையுமே வந்து சமாதான பேச்சுவார்த்தையை ஈட்டியிருக்கிறதா தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. இந்த தகவல் என்பது உறுதியாக இருக்கும் பட்சத்துல விரைவில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே முற்றுப்புள்ளி வைத்து அடுத்தடுத்த செயல்பாடு நோக்கி கூட்டணி, அடுத்தது இன்னும் பல்வேறு விடயங்கள் குறித்து அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படலாம் என்றுமே தகவல் வந்திருக்கிறது. ஒரு பக்கம் நமக்கான இடஒதுக்கீடு போராட்டம் நடந்து முடிந்த தருணத்துல திமுக சார்பாக நேற்று பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இடத்துலலாம் இடஒதுக்கீடு பத்தி பேசிட்டு இருக்கிறாரு, அதே போல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுக குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாரு. இந்த சூழல்ல இடஒதுக்கீடு குறித்து நாம் எதுவுமே பேசாம இருந்தோம்னா எதிர்வரக்கூடிய தேர்தலில் நமக்கு வாக்கு சதவீதம் என்பது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுல குறிப்பிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று சொன்னது என்னன்னாக்க, உங்களுடைய எம்பிஸ் உங்களுடைய எம்எல்ஏ கிட்ட எல்லாம் நீங்க போயிட்டு அவங்களோட வீட்டுல நின்று கேள்வி கேளுங்க, அவங்கள்ட்ட உங்களுடைய அதிகாரத்தை பேசுங்க, ஏன் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டாங்கன்னு கேளுங்க. அன்னைக்கு தேர்தல் நேரத்துல மட்டும் வாக்கு வந்து வாங்கக்குள்ள என்ன சொன்னாங்க, உடனடியாக நாங்கள் உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்குவதற்கான அத்தனை செயல்பாடுகளுமே முன்னெடுப்போம், முயற்சி எடுப்போம்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு வந்து ஏன் அமைதியா இருக்கிறீங்க, நாளைக்கு நீங்க ஓட்டு கேட்டு வர முடியுமான்னு சொல்லிட்டு உங்களுடைய குரலை உங்களுடைய சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து கேளுங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னதற்கு பின்பாக வன்னிய சமுதாயத்தை சார்ந்து திமுகவில் பயணிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு விதமான அச்சத்தில் இருக்கிறாங்க என்பதுதான் முழுமையா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலா மேலும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில திமுகவிலிருந்து இடஒதுக்கீடு குறித்து ஏதேனும் ஒரு சிறு சிறு அறிவிப்போ அல்லது விரைந்து வந்து நாம சாதிவாரி கணக்கெடுப்பது குறித்து மத்திய அரசு கலந்தாலோசிக்கும் என்ற அறிவிப்பும் வரலாம் என்று அரசியல் வட்டாரத்துல சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தரப்புல என்ன அப்படின்னாக்க, அவங்களுடைய அஜெண்டா, அதாவது அவங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, போற இடத்துலலாம் நீங்க இதை பத்தி மட்டும் பேசுங்க, அதிமுக நாங்க இருந்தோம், இடஒதுக்கீடு குறித்தோம், திமுக வந்தது அதை கெடுத்தது, திருப்பி எங்களுக்கு ஓட்டு போட்டா மட்டும்தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும், ஆகையினால பாருங்க நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கடைசி நேரத்தில் உங்களுக்காக கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு நீங்க இப்படி போயிட்டு மக்கள்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு அதிமுக சார்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கிறாங்க. சோ திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்த இடஒதுக்கீடு என்பது பெருமளவுல பேசும் பொருளா மாறி இருக்குது. இந்த தருணத்துல நாமளுமே மிக தெளிவா இருக்கணும். அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி மருத்துவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு மிகப்பெரியது ஒரு நடைப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. இதற்கிடையில இன்னும் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடந்து முடிந்ததற்கு பின்பாக சமாதான பேச்சுவார்த்தைக்கு அடுத்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கலாம் என்று எல்லோர் மத்தியிலுமே வந்து ஒரு கருத்து என்பது நிலவுகிறது. நிச்சயமா நல்லது நடக்க நம்புவோம். ஏன்னா ஐயா ஆளா அண்ணா ஆளா அண்ணா ஆளா ஐயா ஆளான்றதெல்லாம் கிடையாது. நாம எப்போதுமே வாக்கு போடக்கூடிய பாட்டாளிகள், அவ்வளவுதான். அதாவது இந்த பதவி சுகத்திற்காகவும் பண சுகத்திற்காகவும் வேணா யார் வேணாலும் யார் கூட வேணாலும் ஒட்டிக்கிட்டு இருக்கலாம். ஆனா ஒரு உணர்வு உள்ள பாட்டாளி, ஒரு எளிய பாட்டாளி என்னைக்குமே தன்னுடைய பெரும் கடமையாக நினைக்கக்கூடியது வாக்கு செலுத்துறது தான். எனவே நாம் அதுல தெளிவா இருப்போம். நிச்சயமா நல்லது நடக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.